அம்மன் அப்படிங்கிற அம்மனை பற்றி சொல்கிறேன். பாண்டிச்சேரியில் ரொம்ப வருஷத்துக்கு முன்னால் ஒரு மீனவ குடும்பத்தில் ஒரு மீனவன் வந்து தினம் கடற்கரையில் மீன் பிடிப்பான். அதை விற்று வயிறு வளர்த்துக்கிட்டு இருந்தான். ஒரு நாள் மீன் பிடிக்கல, காலையிலேருந்து சாயங்காலம் வரைக்கும் ஒரு மீன் கூட கிடைக்கல. உடனே அவனுக்கு ரொம்ப கவலையாக போய், சரி இன்னைக்கு ஒன்றும் கிடைக்கல, இன்னைக்கு கடவுள் நமக்கு ஒன்றும் வருமானம் கொடுக்கலன்னு சொல்லிட்டு கவலைப்பட்டுக்கிட்டு கரையை, சரி கடைசியாக ஒரு தடவை போட்டு பார்ப்போன்னு வலையை வீசுகிறான். வலை வீசக்குள்ள இழுத்தா கனமாக இருக்குது வலை. இழுத்து பார்த்தா ஒரு பெரிய மரத்துண்டு அதில் வந்திருக்கு. உடனே என்னடா இது மீன் கிடைக்காம மரத்துண்டு வந்திருக்கேன்னு சொல்லி, சரி என்னமோ இன்னைக்கு கடவுள் நமக்கு இது கொடுத்தா இதுதான் சொல்லிட்டு அந்த மரத்துண்டு தோளில் தூக்கி வச்சுக்கிட்டு வந்து வீட்டில் பொண்டாட்டி வந்து இன்னைக்கு ஒன்றும் கிடைக்கல, நீ பக்கத்து வீட்டில் ஏதாவது வாங்கி சமையல் பண்ணு, நாளைக்கு பார்ப்போம்னு சொல்லிட்டு அந்த மரத்துண்டை வீட்டை பின்பக்கத்தை போட்டுடுறான். போட்டுட்டு ஆனால் என்ன செய்கிறான், அந்த மரத்துண்டுக்கு தினம் துண்டை என்ன பண்ணுறான், அந்த இப்போ மரத்துண்டு வந்ததுலேருந்து மறுநாள் மீன் பிடிக்க வரப்போ நிறையா மீன் கிடைக்கிது. உடனே இங்கே வந்து பொண்டாட்டி இன்றைக்கி நிறைய மீன் கிடச்சிருக்குது, என்னன்னு தெரியல, நேற்று ஒன்றுமே கிடைக்கல, நீ நிறைய கிடச்சிருக்கு அப்படிங்கிறான். அப்போ ஒரு நாள் அவன் மனைவி சமையல் பண்ணக்குள்ள விறகு அடுப்புக்கு விறகு அந்த மரத்துண்டை போய் கோடாலியில் வெட்டி எடுக்கிறான். வெட்டி எடுக்கிறான், அதுக்கு அப்படியே ரத்தம் அப்படியே அப்படியே வீட்டில் அடிக்குது அவன் மேலே. இன்னும் பல வந்து அலறி சத்தம் போட அவனை அக்கம் பக்கத்துல அந்த வச்சு என்னென்னு பார்த்தா உடனே இது அந்த மரக்கட்டையிலேருந்து ரத்தமாக வடியுது. உடனே மக்களும் உடனே எல்லாரும் மஞ்சள் குங்குமம் வச்சு அதை மஞ்சள் பூசி குங்குமம் வச்சு அதை தெய்வமாக கும்பிட ஆரம்பித்தாங்க. ஆனால் அவன் அன்னைக்கு ராத்திரி அவனுடைய கனவுல வந்து நான் வந்து ஒரு அம்மனுடைய அம்சம் ரேணுகா தேவி, நான் வந்து இந்த பக்கத்து மக்களுக்கு நன்மை செய்யறதுக்காக நான் வந்திருக்கேன். அதனால எனக்கு வந்து இந்த ஊரில் ஒரு ரொம்ப நாளுக்கு முன்னால் இருந்த ஒரு சித்தர் வந்து சமாதியான இடத்துல ஒரு பீடம் வச்சு எனக்கு என்னச்சு கும்பிட்டீங்கன்னா இந்த ஊர் மக்களையும் ஒன்றே நல்லா காப்பாற்றுவேன், உங்களுக்கு என்றைக்கும் என்னுடைய அருள் கிடைக்கும்னு சொல்லி சொன்னோன்னா உடனே அந்த சித்தர் பீடம் அங்கே சித்தர் சமாதி இடம் எங்கே இருக்குன்னு தேடி அடையிறான். அப்புறம் பெரிய எறும்பு புத்து பெருசாக ஒரு புதற்கடியில் பெரிய எறும்பு புத்து இருக்குது. அது பக்கத்தில் ஒரு பெரிய பாம்பு ஒன்று அப்படியே படர்த்து ஆடிட்டு இருக்கு. உடனே இந்த இடமா தான் இருக்குமோ அப்படிங்கிறப்ப அந்த பாம்பு என்ன பண்ணுது, அந்த புத்து இறங்கி வந்து தன் மூணு தடவை அந்த தலையால் மூணு தடவை தலையில் அடித்து தரையில் அடித்து திருப்பி அந்த சுத்த அந்த மூணு தூணு அந்த புத்தை சுற்றிட்டு அப்படியே மறைஞ்சு ஓடிடுது. உடனே ஓ இது அம்மன் வந்து இந்த இடம் தான் சொல்லி அது நமக்கு காட்டுறான்னு சொல்லிட்டு உடனே அந்த புத்து பக்கத்துலேயே ஒரு பீடம் அமைச்சு அந்த கட்டை மரக்கட்டை இருந்ததுல அந்த மரக்கட்டை கொண்டு வந்து அம்மன் வடிவத்தை வரைஞ்சி அதை தினம் கும்பிட ஆரம்பிச்சிடுறாங்க. ஆனால் அது வரைக்கும் அந்த பாண்டிச்சேரியில் எந்த அம்மன் கோயிலும் அப்படி பிரசித்தமானதாக பெருசாகவே இல்லை. ஆனால் பிறகு அப்படியே இருக்க இருக்க எல்லாரும் மீனவர்கள் மட்டும் இல்லை, எல்லா மக்களுமே அதை கும்பிட ஆரம்பிச்சிடுறாங்க. பிறகு அதுக்கு பெரிய கோயிலாகவும் கட்டி பெருசாக தேரே வச்சு தேரோட்டமே நடக்குது. 10 நாள் விசேஷம் நடக்குது. ஆனால் பாண்டிச்சேரியில் முதல் முதல்ல தேரோட்டம் நடந்தது இந்த செங்கழுநீர் அம்மனுக்காக தான் நடந்த தேரோட்டம். அப்போ பிரெஞ்சு ஆதிக்கிறதுனால அந்த ஒரு நாள் அந்த பக்கம் அந்த கவர்னர் வந்து என்ன கூட்டம் அங்கே, என்ன விசேஷம்னு பார்க்குறப்போ அப்போ அம்மன் தேர் புறப்படுறதா ரெடியாக இருக்குது. இந்த மக்கள்லாம் அவர் சொல்கிறாங்க, ஐயா நீங்கள் தேர் அம்மன் வடம் பிடிச்சி இழுக்கணும் அப்போ சொல்லி கேட்டோன்னா, முத முதல்ல தேர் அப்போ தான் நாங்கள் ஓட்ட போகிறோம்னு சொன்னால் அந்த பிரெஞ்சு கவர்னர் வந்து அந்த அம்மனோட வட தேரை பிடிச்சி எடுத்து ஊர்வலம் வைக்கிறாங்க. அப்புறம் அதனால பாண்டிச்சேரியில் முத முதல்ல தேர் ஓடின அம்மனே அந்த அம்மன் தான். இப்போவும் அந்த தேரோட்டம் நடக்குது, விசேஷம் நடக்குது. அந்த பாண்டிச்சேரி கவர்னர் வந்து அந்த முத முதல்ல அந்த வடம் பிடிச்சி இழுத்து இழுக்கப்போ தான் மக்கள் பின்னால் இழுக்கிறாங்க. ஆனால் அந்த கும்பிட்றவங்களுக்கு எல்லா பாக்கியமும் கிடைக்கிது, எல்லா அருளும் கிடைக்கிறதுனால மீனவ மக்கள் இல்லை, எல்லா மக்களுமே போய் அந்த கோயிலை போய் ரொம்ப விசேஷமாக கும்பிட்றாங்க. இது நம்பிக்கைக்குரிய தெய்வமாக அந்த அம்மா இருக்கிறாள்.